Siragadikka Aasai சீரியலை பொறுத்த அளவை இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம muthu சொன்ன மாதிரி ஜாமான்லாம் வாங்கி கொடுத்துட்டாப்புல. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரவி வந்து சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம muthu போயிட்டு நீ சமை, உனக்கு தேவையானது காய்கறி இதெல்லாமே நான் கட் பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மனோஜையும் கூப்பிட்டு நீனும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை நான்லாம் ஹெல்ப் பண்ண முடியாது, என்னோடய படிப்பு என்னன்னு தெரியுமா, வெளியில் போய் பாரு, என் பேருக்கு இந்தாட்டம் எவ்வளோ டிகிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல், எனக்கும் சாப்பாடு வேணாம், ரோகிணிக்கும் சாப்பாடு வேணாம், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் போட்டு சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு திமிரா சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது, சரி சமைச்சு எல்லாருக்குமே சாப்பாடு கொடுக்குறாங்க. இந்த ரோகிணி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது யாருமே ஆர்டர் எடுக்கவே இல்லை. அது மட்டும் இல்லை, கிடைக்கிற இடத்துலையும் டபுள் மடங்காக ரேட் போடுறாங்க. ஸோ இப்போ இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாமல் போயிட்டு சமையல் கட்டில் நம்ம ரவி சமைச்ச சாப்பாடை போட்டு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த நேரம் பார்த்து நம்ம muthu கரெக்டாக அங்கே போயிடுறாருங்க. போயிட்டு அவங்க கண்ணில் மாட்டிக்கிறாங்க. muthu ஏதாச்சும் சொல்லுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்லவே இல்லை. அப்படியே தண்ணியை மட்டும் மொண்டு அவங்க பக்கத்தில் வச்சுட்டு இந்தாண்ட வந்துடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரவி சமைச்ச சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு எல்லாருமே ஆஹா ஓஹோன்னு புகழ்கிறாங்க. நம்ம சீதா நேராக போயிட்டு ரவிக்கு கையை கொடுத்து ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பாராட்டுறாங்க. இதை பார்க்குற விஜயா நம்ம ஸ்ருதியை தனியாக அழைச்சிக்கிட்டு போயிட்டு, பாத்தியா அந்த சீதா பாரு உன் புருஷனோட கையெல்லாம் தொட்டு பேசுகிறா அப்படின்னு சீதாவை பற்றி தப்பு தப்பாக பேசிட்டு பார்க்குறவங்களாம் தப்பாக நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஸ்ருதி சும்மா இருப்பாங்களா? நேராக வெளியில் வந்து இந்த மாதிரி சீதாவும் ரவியும் இப்போ கையை தொட்டு பேசுனது உங்கள் எல்லாத்துக்கும் தப்பாக தோணுச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாருக்குமே அதிர்ச்சியாக இருக்குது. ஏன் இப்போ இப்படி கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்டோடனே சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இல்லவே இல்லையே, அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு தானே அப்படிங்கிற மாதிரி பேசின உடனே, பார்த்தீங்களா அத்தை, யாருக்குமே தப்பாக தோணலை, அப்போ நீங்கள் ஏன் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் புரியுது இதெல்லாம் விஜயாவோட வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே விஜயாவை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டிடுறாங்க. விஜயாவுக்கு மீண்டும் ஒரு பல்ப் ஆயிடுது. ஸோ இதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிட்டி அவங்க கேங்கோட உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. அப்போ அங்கே meena வோட தம்பி சத்யா போகிறாப்புல. சத்யா மூலியமாக அவங்களுக்கு கிடைச்சிருக்கிற, அதாவது meena வுக்கு கிடைச்சிருக்கிற ஆர்டருக்கு தெரிஞ்சு போகுது. ஸோ அதை எப்படியாச்சும் கலாட்டா பண்ணி விடணும், பூ வந்து பார்த்திங்கன்னா அந்த மண்டபத்துக்கு போகவே கூடாது அப்படின்னு சொல்லி ஆட்கள்கிட்டலாம் சொல்லி அனுப்புகிறாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்காதாட்டுக்கு. ஸோ muthu கரெக்டான நேரத்தில் கொண்டு போவாரா போக மாட்டாரான்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.